வணக்கம். பெண்கள் சந்திச்சுட்டே இருக்கக்கூடிய பல்வேறு இடர்பாடுகள், அதாவது பெண்களை இரண்டாம் நிலையில் வச்சிருக்கக்கூடியதாக இருக்கலாம், அல்லது ஆண் குழந்தைக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடியதாக இருக்கலாம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமையா இருக்கலாம், செய்யற அந்த குற்றத்தை இழைத்தது ஆண் அப்படிங்கிறது 100% தெரிஞ்சாலும் பெண்கள் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பெண்களை குற்றவாளி கூண்டுல நிறுத்துறதா இருக்கலாம், பெண்களை வெறும் போக பொருளாகவே பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடா இருக்கலாம், கற்புங்கிறது பெண்களுக்கு மட்டும்தான் உண்டுன்னு வலியுறுத்தி சொல்லக்கூடியதா இருக்கலாம், அல்லது வாரிசுரிமை ஆண்களுக்கு மட்டும்தான், ஆண்களால் தான் வாரிசுகளா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நினைப்பா இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு அதனுடைய மூல காரணத்தையும் அதனுடைய ஆணி வேர் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் ஆழமா ஆய்வு செய்து பார்க்கும்போது ஒரு விஷயம் நமக்கு புலனாகுது. அதாவது பெண்ணடிமைத்தனம் அல்லது ஆணாதிக்கம். அதுதான் அந்த பெண்ணடிமைத்தனம் அல்லது ஆணாதிக்கம் தான் பெண்களை பல்வேறு வடிவங்கள்ல அடிமைப்படுத்தி வச்சிட்டு இருக்குது, பெண்களை அடக்கியே வச்சிருக்க முயலுது. அது எப்படியாவது மாற்றம் காணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதெல்லாம் நம்ம மனசுல நம்மள அறியாமலே உருவாகக்கூடிய எண்ணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் அந்த காலத்திலேயே மனிதர் தோன்றிய காலத்திலேயே இருந்தது பெண்ணடிமைத்தனம் எல்லாம், இதுல நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது, இதெல்லாம் அப்படியே ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், மாற்றவே முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் தான் எல்லாருக்கும் மனசுலையும் பெரும்பாலானவர்களுடைய மனசுலையும் இருக்குது. எனக்கு கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அதே எண்ணம் தான் இருந்தது. இதெல்லாம் பெண்ணடிமைத்தனத்தை பேசி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை, இதெல்லாம் மாற்றம் கண்டுடவே முடியாது பொழுது அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் தான் என் மனசுலயே இருந்தது. ஆனா எப்போ அந்த பெண்ணடிமைத்தனம் தோன்றிய வரலாறை நான் கொஞ்சம் சற்று உன்னிப்பா அல்லது ஆழ்ந்து படிக்க தொடங்கினோனோ அப்பதான் எனக்கே ஒரு தெளிவு ஏற்பட்டது. கட்டாயமா இந்த நிலையில ஒரு மாற்றம் வரும். ஏன்னா மனிதர்கள் தான் இதை உருவாக்கியிருக்காங்க. மனிதர் தோன்றிய காலத்துல இந்த பெண்ணடிமைத்தனம் இல்லை, அதுக்கு பிறகு இடைப்பட்ட காலத்துல உருவானதுதான். அதனால மனிதர்களால் உருவாக்கப்பட்ட இந்த பெண்ணடிமைத்தனத்தை மனிதர்கள் நினைச்சா நிச்சயமா மாற்ற முடியும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு பிறந்துடுச்சு. இந்த நம்பிக்கை எல்லாருக்கும் வரணும் அப்படின்னா நிச்சயமா அந்த பெண்ணடிமைத்தனம் தோன்றிய வரலாறு ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அப்ப அதை விளக்குறதுக்காக இந்த வீடியோல நான் ஆசைப்படுறேன். ஆனா ஒரே வீடியோல அந்த முழு வரலாற்றையும் நம்மளால சொல்லிட முடியாது. அதனால அதை கொஞ்சம் கொஞ்சமா பார்ட் பை பார்ட்டா அதை பிரிச்சு ஒவ்வொரு வீடியோலையும் தரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் பார்ட், அதாவது மனிதர்கள் உருவான போது அவங்க எப்படி இருந்திருக்காங்க அதை மட்டும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்ப்போம். ஃபுல் வீடியோவையும் பாருங்க. கட்டாயமா இது உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரி.
மனிதர்களுடைய உருவாக்கத்தை பற்றி அறிவியல் என்ன சொல்லுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே படிச்சிருக்கிறோம். குரங்கிலிருந்து தான் மனிதன் உருவானான் அப்படிங்கிறத அறிவியல் சொல்லக்கூடிய ஒரு உண்மை. அப்படி அப்போ நம்ம இந்த குரங்குகள் எப்படி வாழ்கின்றன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த மனிதர்கள் தோன்றிய குரங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சியின் மூலம் மனிதர்கள் தோன்றிய அல்லது உருவான அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய வாழ்க்கையும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்மளால யூகிச்சுக்கிட முடியும். குரங்குகள் எப்படி வாழுது? கூட்டம் கூட்டமா வாழுது. அதுகளுக்கு தேவையான உணவை அதுகளே சேகரித்துக் கொள்ளுகிறது. குறிப்பாக அந்த குரங்குகள் பழங்களை எல்லாம் பறித்து சாப்பிடும் இல்லையா? அப்போ ஒரு மரத்துல கூட்டமா அத்தனை குரங்கும் போகும். அந்த மரத்துல உள்ள பழங்களை எல்லாம் பறித்து உண்ணும். அந்த மரத்துல பழங்கள் தீர்ந்த பிறகு அடுத்த மரத்தை நோக்கி அவை செல்லும். அந்த மரத்துல பழங்கள் இருந்ததுன்னா அங்க அதை போய் சாப்பிடும், காய்களை பறித்து உண்ணும். இப்படி அப்போ அதுகள் குரங்குகள் அவற்றுக்கு தேவையான உணவை அவைகளே பறித்து உண்ணுகின்றன. உணவு கிடைக்கும் மரங்களை தேடி செல்லும். அப்புறம் மரங்கள்லையோ அல்லது குகைகள்லையோ அது ஓய்வெடுக்கும். இப்படிதான் தொடக்க காலத்துல மனிதர் தோன்றிய காலத்துல மனிதர்களும் கூட்டம் கூட்டமாகத்தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்களும் உணவை தேடிதான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருக்காங்க. குறிப்பா அந்த நேரத்துல அவங்களுக்குள்ளாடி ஆண் பெண் அந்த பாகுபாடு அல்லது அந்த ஏற்றத்தாழ்வே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தே தான் அந்த உணவுகளை சேகரித்திருக்காங்க, பழங்களை பறிச்சிருக்காங்க, காய்களை பறிச்சு சாப்பிட்டுருக்காங்க. அப்புறம் சேர்ந்தே தான் அப்போ உழைத்திருக்காங்க. அவங்களுடைய பசி போக்குவதற்காக அல்லது பசியை தீர்ப்பதற்காக அவர்கள் பழங்கள், காய்கள் போன்றவற்றை எல்லாம் பறித்து உண்டிருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் சமமாகவே வேலை செய்திருக்காங்க, சாப்பிடுவதற்காக வேலை செய்திருக்காங்க. அதுக்கப்புறமா வேட்டையாடி சாப்பிட்டுருக்காங்க. அந்த வேட்டையாடிய போதும் அவங்களுக்கு இடையில ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு இருந்ததாக இல்லை. நம்ம வரலாறுகளை புரட்டி பார்க்கும்போது அந்த ஒரு ஏற்றத்தாழ்வான நிலை, நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கக்கூடிய நிலையே இல்லை என்பதுதான் தெள்ள தெளிவாக வரலாறுகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது ரெண்டு பேருமே சமமாக உழைத்தார்கள், தங்களுடைய வேலைகளை சமமாக பங்கீடு செய்து கொண்டனர். அந்த கருத்து அங்க ஆழமாகவே வேரூன்றி இருக்கிறது அல்லது மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட முடியும். பெண்களும் வேட்டையாடுதல் வேலையை செய்திருக்காங்க. நீ பெண் ஒதுங்கி இரு அப்படின்னு சொல்லி பெண்ணை ஒதுக்கி வைக்கல. ஆண்கள் நாங்க மட்டும் போய் வேட்டையாட்டு வரோம் அப்படி சொல்லல. ரெண்டு பேருமே உழைத்திருக்காங்க, ரெண்டு பேருமே வேட்டையாடக்கூடிய தொழிலை செய்திருக்காங்க. அதுல மட்டும் இல்ல, மாதவிடாய் அப்படிங்கிறது அந்த நேரத்துல ஒரு பொருட்டாகவே அது கவனிக்கப்படவில்லை அல்ல ஒரு பொருட்டாகவே நினைக்கப்படவில்லை. எப்போதும் போல் பெண்கள் வேலைகளை செய்திருக்காங்க, வேட்டையாடலில் ஈடுபட்டிருக்காங்க, பழங்களை பறிச்சு சாப்பிடுறதுல ஈடுபட்டிருக்காங்க. பெண் என்பதற்காக அவர்கள் ஒதுங்கி இருக்கவில்லை.
இது நம்ம மனசுல இருத்திடணும். சோ அந்த நாடோடிகளா இருந்த காலத்துல அவங்களுக்கு இடையில எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை. சமமாக உழைத்தார்கள், சமமாக வேலை செய்தார்கள். அவர்களுடைய பசி தீர்க்க அல்லது உணவை சேகரிப்பதற்காக அவர்கள் இருவருமே சமமாக வேலை செய்திருக்கிறாங்க. ஆண் பெண் உடல் அமைப்புல சில வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த வேறுபாடுகளுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய உடல் தகவமைப்புக்கு ஏற்றவாறு உள்ள வேலைகளை அவர்கள் செய்தார்கள். குறிப்பாக பெண்களை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவர்கள் குழந்தை பெறுகிறார்கள், அதனால் அந்த குழந்தைகளை பராமரித்தல் வேலைகளை செய்கிறார்கள். மொத்தத்துல எல்லாரும் உழைச்சாங்க, எல்லாருக்கும் உணவு கிடைத்தது, எல்லாருக்கும் சமமான மதிப்பும் மாண்பும் கிடைச்சது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அங்க ஆண் பெண் என்ற ஏற்றத்தாழ்வு இருந்திருக்கவே இல்லை என்பது கண்கூடு. இதையே இன்னொரு வார்த்தையில் நம்ம சொல்ல போனா, மனிதர் தோன்றிய காலத்தில் ஆண் பெண் சமத்துவ நிலை இருந்தது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு பிறகு இதுக்கு அடுத்த கட்டத்துல என்ன ஆச்சு அப்படிங்கிறத இனி வரக்கூடிய ஒரு வீடியோல நான் சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.